முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அம்மா ஓடி வந்து காலை கட்டி கொண்டான் 5 வயது மகன் அஸ்வின். செல்லம் ஆசையாய் அவனை தூக்கி கொண்டாள் அபி. அஸ்வின் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் தமிழில் தான் பேசணும். அம்மா, சித்தி, தாத்தா, பாட்டின்னு தமிழில் தான் எல்லாரையும் கூப்பிடணுன்னு அபியின் உத்தரவு. அவளை பார்த்ததும் மகிழ்ச்சியில் இரண்டு கன்னத்திலேயும் மாறி மாறி முத்தம் கொடுத்தான் அஸ்வின். அபியும் அவனுக்கு முத்தமழை பொழிய, சாப்பிட்டியா ராஜா? சாப்பிட்டேம்மா. இன்னைக்கு ஸ்கூலில் என்னவெல்லாம் நடந்தது? வாங்கம்மா சொல்கிறேன். அவனுடைய மழலை மொழியில் பள்ளியில் நடந்த அனைத்தையும் சொல்லிக்கொண்டே வந்தான். அபியும் அவனது பேச்சில் குறுக்கிடாமல் அவன் சொல்லுவதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தாள். சரிம்மா, உங்கள் ஆஃபீஸில் இன்றைக்கி என்ன நடந்துச்சு? அபியும் தன்னோட ஆஃபீஸில் நடந்த சில விஷயங்களை அவனுக்கு சொல்ல, இது அவர்களுக்குள் வாடிக்கையாக நடக்கும் நிகழ்ச்சி. அம்மா, இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாமில் கிளாஸ் டாப்பர் நான் தான். வர சனிக்கிழமை எங்களுக்கு ஸ்கூலில் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்குது. அதுக்கு கண்டிப்பாக அப்பா அம்மா 2 பேரையும் கூட்டிக்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாய் திக்கி திணறி சொல்லி முடித்தான் அஸ்வின். அம்மா, இந்த தடவையாவது அப்பா பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வருவாங்களா? எங்கே இருக்கிறாருன்னே தெரியாத அப்பாவை நான் எப்படி பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு கூட்டிக்கிட்டு வர்றது? இந்த குழந்தைக்கு என்னோட நிலமைய நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமையை கொடுத்த? அபியின் கண்கள் வேதனையில் கலங்க அதை பார்த்து துடித்து போனான் அஸ்வின். தனது பிஞ்சு கரங்களால் அவளது கண்ணீரை துடைத்து கொண்டே, அம்மா, எனக்கு அப்பா வேண்டாம். நான் இனிமே அவரை கேட்க மாட்டேன். அவர் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கும் வர வேண்டாம். நீ அழாதம்மா, ப்ளீஸ், நீ அழாதம்மா. அவனும் அழுது கொண்டே அவளது கண்ணீரை தனது கைகளால் துடைத்து கொண்டிருந்தான். உடனடியாய் சுதாரித்த அபி கண்களை துடைத்து கொண்டு, இல்லை ராஜா, அப்பா ஃபாரின்ல இருக்கார்ல, நினச்ச நேரத்தில் எல்லாம் அவரால் இங்கே வர முடியாது. பரவாயில்லம்மா, அவர் வரலன்னா பரவாயில்ல, வழக்கம் போல் தாத்தா பாட்டியே வரட்டும். பொதுவாக ஸ்கூலில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் தாத்தா ரகுபதியும் பாட்டி திலகாவும் தான் போகிறது வழக்கம்.
ஒவ்வொரு முறையும் அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அஸ்வினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இவங்க தான் உங்கள் அப்பா அம்மாவான்னு அவனை கிண்டல் பண்ணுவாங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் அவன் மனசில் அது ஆழமான பாதிப்பை ஏற்படுத்த, அதனால தான் இந்த முறை அபிக்கிட்ட நீயும் அப்பாவும் தான் வரணும்னு சொல்லி கட்டாயப்படுத்திக்கிட்டு இருந்தான். 2 நாளாக தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தவன் இப்போது அபி அழுததை பார்த்ததும் உடனடியாக தன்னோட மனசை மாற்றிக்கிட்டான். அப்பா வரவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீ மட்டும் அழாதம்மா. அழுதுகிட்டே அந்த குழந்தை சொன்னதை கேட்டதும் அபிக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளவு அழகாய் சூழ்நிலையை புரிந்து கொள்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ராட்சசனுக்கு இப்படி ஒரு குழந்தை. பொதுவாக அஸ்வின் மற்ற குழந்தைகளை விட புத்தி கூர்மை மிக மிக அதிகம். எல்லா விஷயத்தையும் ஈஸியாக புரிஞ்சுப்பான். உண்மையில் சொல்லப்போனால் அப்படியே அவன் அப்பாவின் குணம், அவனுக்கு இருக்கும் அறிவு, திறமை அத்தனையும் அஸ்வினிடம் கொட்டி கிடந்தது. ஆனால் அவன்கிட்ட இருந்த மிருகத்தனம் மட்டும் இல்லை. உடனடியாய் தன் கண்களை துடைத்து கொண்டு அஸ்வின் கண்களையும் துடைத்தவள், இந்த ஒரு தடவை நீ தாத்தா பாட்டி கூட போய் வாராஜா, அடுத்த தடவை கண்டிப்பாக நானும் அப்பாவும் வரோம். எந்த நம்பிக்கையில் இப்படி சொல்லுகிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. எங்கே இருக்கிறான் என்றே தெரியாத அப்பாவை எப்படி அழைத்து வருவது? ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க கேட்டுக்கிட்டே அங்கே மைதிலி வந்தா. மைதிலி அபியின் தங்கை. அபியை விட 5 வயது சிறியவள். MBA படிச்சுக்கிட்டு இருக்கா. அபியின் முகத்தையும் அஸ்வின் முகத்தையும் பார்த்தவ ஓரளவு அங்கே என்ன நடந்திருக்குன்னு யூகிச்சா. அஸ்வின் செல்லம், இங்கே வாங்க. அவளிடம் தாவினான் அஸ்வின். என்ன இந்த தடவை நீங்கள் தான் கிளாஸில் டாப் கிரேடாமே பாட்டி சொன்னாங்க. ஆமாம் சித்தி, நல்லா படிக்கணும். சரிங்க சித்தி. சரி, சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை. ஏன் அம்மாவோட முகம் ஒரு மாதிரி இருக்குது? ஸ்கூலுக்கு அப்பா வரணும் கேட்டேன், அதான் அம்மா அழறாங்க. நீங்கள் கேட்டதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க? இந்த தடவை வர முடியாது சொன்னாங்க, அடுத்த தடவை அப்பா வருவார் சொன்னாங்க. சித்தி ஒன்று சொன்னால் கேட்பியா? ம். அப்பா எப்போவுமே வரமாட்டாங்க. மைதிலி அபி கத்த, அக்கா ப்ளீஸ், அவனுக்கு ஃபால்ஸ் ப்ராமிஸ் எதுவும் வேண்டாம். அவன் குழந்த தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அவன் மனசில் பொய்யான நம்பிக்கையை ஏற்படுத்தாத. அவி அமைதியாக இருக்க, அஸ்வின், சித்தி ஒன்று சொன்னால் கேப்பியா? ம். அப்பா நம்ம எல்லாரையும் விட்டு எங்கேயோ போயிட்டாரு, இனிமே வரவே மாட்டார். அவள் சொல்லுவதை கேட்டு அஸ்வின் வெம்ப, இங்கே பாரு, நீ சமத்து பையன்தானே, அழக்கூடாது. அம்மாவுக்கு எல்லாமே நீ தான். பாரு, நீ அப்பாவை பற்றி கேட்டால் அம்மா அழறாங்கல்ல, இனிமே நீ அப்பாவை பற்றி கேட்காத. என் செல்லம் இல்லை, உனக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம். அப்பா வேண்டாண்டா. அஸ்வின் அமைதியாக மைதிலியை பார்த்து கொண்டிருக்க, நீ அப்பாவை பற்றி கேட்டாதானே அம்மா ரொம்ப அழறாங்க. ஆமாம், அம்மா அழலாமா? அழக்கூடாது. அப்போது நீ என்ன செய்யணும்? இனிமே அப்பாவை பற்றி பேசக்கூடாது. சமத்து, இனிமே நான் அப்பாவை பற்றி பேச மாட்டேன். எனக்கு அப்பா வேண்டாம், அம்மா அழக்கூடாது. அஸ்வின் திரும்ப திரும்ப தனது மழலை குரலில் சொல்லிக்கொண்டே இருக்க, யாராவது அப்பாவை பற்றி கேட்டால் என்ன சொல்லணும்? அப்பா ஊருக்கு போயிட்டாங்க சொல்லணும். எந்த ஊருக்கு? துபாய்க்கு. ஆமாம், யார் கேட்டாலும் அப்பா துபாயில் இருக்காங்க சொல்லணும், சரியா? சரிங்க சித்தி. ராஜி அக்கா, வேலைக்கார அக்காவை கூப்பிட்ட மைதிலி, அஸ்வினுக்கு சாப்பாடு கொடுங்க. அவங்க அஸ்வினை அங்கேருந்து தூக்கிட்டு போனதும் அபியை கூர்ந்து பார்த்தாள் மைதிலி. அக்கா, முதல்ல நீ போய் அழுவதை நிறுத்து. நீ எதுக்கு அழற? உன் மேலே எந்த தப்பும் இல்லை. நீ பயப்படவோ அசிங்கப்படவோ அழவோ தேவையே இல்லை. அந்த ஆள் பண்ணிட்டு போனதுக்கு நீ ஏன் அழற? என்னால் அஸ்வின் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியலையே மைதிலி. அவன் குழந்த, அவனுக்கு இப்போதைய சூழ்நிலை புரியலை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அவன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவான்.
நான் ஒன்று கேட்குறேன், வெளிப்படையாக பதில் சொல்லு. உனக்கு இன்னமும் அந்த ஆள் கூட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் இருக்கா? பாவம் அவள். இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வாள்? அவன் கட்டிய தாலி அவள் கழுத்தில் இருக்கிறது. அவனை அப்படியே பிரதி எடுத்த மாதிரி குழந்தை அஸ்வின் இருக்கிறான். அவளால் அவனை எப்படி மறக்க முடியும்? ஆனாலும் அவனை பற்றி நினைக்கும் பொழுதே அவளது உடல் எல்லாம் பயத்தில் நடுங்க ஆரம்பித்தது. அவளது உடல் நடுங்குவதை பார்த்த மைதிலி அவளை ஆதரவாய் அணைத்து கொண்டாள். அந்த ஆள் உங்களை விட்டு போய் 4 வருஷம் ஆகுது. கடைசியாக அஸ்வின் பிறந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வந்து பார்த்துட்டு போனார். அதன் பிறகு எங்கே போனார், என்ன ஆனாருன்னு ஒரு தகவலும் இல்லை. 4 வருஷத்துக்கு அப்புறமும் அவரை பற்றி பேசும்போது உன் உடம்பெல்லாம் பயத்தில் நடுங்குது. பொண்ணுன்னு கூட பார்க்காம உன்னை அந்த அளவுக்கு மென்டல் டார்ச்சர் பண்ணி கிட்டத்தட்ட உன் சித்தமே கலங்குற அளவுக்கு உன்னை டார்ச்சர் பண்ணிட்டான். அப்படிப்பட்டவன் திரும்ப வந்தாலும் அவனை ஏற்றுக்கவா போகிற? இந்த கேள்விக்கான பதில் அபியிடம் நிச்சயமாய் இல்லை. பொதுவாய் அபியும் மைதிலியும் நேர் எதிர். அபி பனி, மைதிலி நெருப்பு. அபி தென்றல், மைதிலி சூறாவளி. யாரோட மனசையும் பேச்சாலேயோ செயலாலேயோ கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தனக்கு பிடிக்கலனாலும் ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்குவா அபி. ஆனால் மைதிலி அதுக்கு நேர் ஆப்போசிட். தன மனசுக்கு சரின்னு தோணாத ஒரு விஷயத்த யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டா. அபி அப்பா ரகுபதியின் வளர்ப்பு, மைதிலி அம்மா திலகாவின் வளர்ப்பு. சின்ன சின்ன விஷயத்தில் கூட அபிக்கு நல்லதுன்னு நினச்சி அவளை சுயமாய் ஒரு முடிவுமே ரகுபதி எடுக்க விட்டதில்லை. அவளுடைய எல்லா விஷயத்துலேயும் நீங்களே முடிவெடுக்காதீங்க, அவளை சுயமாக முடிவெடுக்க விடுங்க. திலகா பல முறை ரகுபதியிடம் சொல்லி சொல்லி அலுத்து விட்டாள். இதை பாரு, எனக்கு அபின்னா உயிர். அவளுக்காக நான் என்ன வேணா செய்வேன். ஏன் என் உயிரை கூட தருவேன். என் பொண்ணும் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா. பொதுவாய் அவரை பார்க்கும் எல்லோரிடமும் அவர் சொல்லும் ஒரு வார்த்தை இது. என் பொண்ணு நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா. அவளுக்கு எல்லாமே நான் தான். எனக்கு அப்புறம்தான் அவளுக்கு யாராக இருந்தாலும். இப்படி சொல்லுவதில் அவருக்கு மிகப்பெரிய பெருமை. அவருடைய இந்த அதீத நம்பிக்கையும் அன்புமே அபி வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிட்டது.
அபியும் மைதிலியும் பேசிக்கொண்டிருக்க வாட்ச்மேன் ஓடிப்போய் கேட்டை திறந்ததும் அந்த கார் உள்ளே வந்து நின்றுச்சு. அதிலிருந்து இறங்கிய ரகுபதி கோட்டை.